வணக்கம். இன்றைக்கி குடமிளகா பஜ்ஜி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குடமிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கடல மாவு சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், சமையல் சோடா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காகவே கலந்துக்குங்க. அப்புறம் இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு எடுத்துடலாம். இப்போ வெறும் கடலை மாவை வச்சு அரிசி மாவு சேர்க்காம குடமிளகா பஜ்ஜி செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.